அமுதுக்கும் தமிழென்று பேர். அப்பேற்பட்ட அமுதினும் இனிய மொழியாகிய அந்த தமிழ் மொழியிலே உங்களோடு உரையாற்ற வந்திருக்கின்றேன். இது இரண்டாவது பகுதி. பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமோ, ஏனென்று நான் சொல்ல வேண்டும். இந்த வரிகள் காலத்தால் அழியாத காவியங்களாக இருக்கின்றன. பெண்ணை எவ்வளவு வர்ணித்தாலும் தகும். அப்பேற்பட்டவள், இனிமையானவள், அன்பானவள், நம்மை ஆதரிக்கின்றவள். ஒரு ஆண் சரியான பாதையில் போய்க்கொண்டிருக்கிறான் என்றால் அதனுடைய முக்கால் பங்கு பொறுப்பும் அவன் மனைவி இடத்திலிருந்து தான் கிடைத்திருக்க வேண்டும். தாயிலிருந்து வந்தது உண்டு, இல்லை என்று மறுக்கவில்லை. ஆரம்பமே அங்கே தானே. தாய்க்கு பின் தாரம் இல்லையா? தாய்க்கு பின் தாரம் என்பது எவ்வளவு சரியான வார்த்தை என்று யோசித்து பாருங்கள். அன்பானவர்களே, பெண்ணை நேசிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஆண்களின் இதயம் போன்று மென்மையானதல்ல, அல்ல கடினமானதல்ல அவங்களுடைய இதயம். ஆண்கள் இதயத்தை விட 4 மடங்கு மென்மையானது பெண்களின் இதயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவள் துக்கப்படும் போது, சங்கடப்படும் போது, அவள் அழும்போது அவளுடைய இதயத்தின் உள்ளே இருக்கக்கூடிய நுண்ணிய நரம்பு ஒன்று கட்டாகிறது என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, ஏமாற்றத்தை தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு சிறிதும் கிடையாது. ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டு விட்டால் கிட்டத்தட்ட 2 மாதங்கள் அவர்கள் அவர்களுடைய சுய நினைவை இழந்து விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்களைப் போல் அல்ல பெண்கள், மென்மையானவர்கள். அவர்களை வசைப்பாடுவது, தவறான வார்த்தைகளால் திட்டுவது, அடிப்பது. ஆண் என்றால் நான் ராஜா, அவள் அரசி என்ற அந்த எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கிறது?
இல்லை, அடிமை என்கிற மனோபாவம். அந்த காலத்தில் அடிமைகளை நிறைய வைத்திருந்தார்கள் அரசர்கள். ஒரு 100-200 கணக்கின அடிமை பெண்களை அந்த புறத்தில் வைத்து அடிமைகளாக நடத்தியுள்ளார்கள் அந்த மன்னர்கள். நாம் அது போன்றவர்கள் அல்ல. நாம் எவ்வளவோ முன்னோக்கி வந்துவிட்டோம். ஸோ மாற வேண்டாமா? அவர்களுடைய சங்கடம், அவள் யார், அவள் யார், உன் துணை இல்லையா, வாழ்க்கை துணை அவள். அந்த துணை எவ்வளவு துன்பங்களை தாங்கிக் கொண்டு உங்களுக்கு பணிவிடை செய்கிறாள். அதில் அவளை எதற்கும் தயாராக இருக்கிறாள். ஒரு நல்ல ஒரு ஆசுவாச வார்த்தை, ஒரு முதுகில தட்டி கொடுத்து எல்லாம் நீ கரெக்டாக செய்கிறாய், திறமையாக செயல்படுகிறாய் என்று அவளுக்கு அந்த ஒரு வார்த்தை சொல்ல நம்மளால் முடியவில்லையே. ஏன்? காலையிலிருந்து மாலை வரலும் அடுப்படியிலையும் துணி துவைக்கிறதும் குழந்தைகளை பார்த்துக்கிறதும் எவ்வளோ சிரமமான வேலைகள், எவ்வளோ கஷ்டமான வேலை, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இதை சொல்லும்போது தான் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்லும்போது தான் அதனுடைய அந்த தாக்கம் நமக்கு தெரிய வரும். அதற்காகவே உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். அவ்வளவு மென்மையானவளை நாம் ஏன் உபத்திரவம் பண்ணுறோம் சொல்லுங்கள்? அன்பாக பேசிவிட்டால் உயிரே கொடுப்பாள். பெண்களுக்கு அப்படி ஒரு பழக்கம் உண்டு. ஒரு சில பெண்களை விட்டு விடுங்கள். அதாவது 100ல் 100% எதுவுமே கரெக்டாக இருக்குது. ஆண்கள் எல்லாமே கரெக்டாக இருக்காங்க சொல்லுங்கள்? நான் கரெக்டாக இருப்பேனா 100%? நீங்கள் கரெக்டாக இருப்பீங்களா? இருக்கவே முடியாது. எல்லாருமே தவறு செய்யாதவன் மனிதனே கிடையாது. தவறு செய்பவன் செய்வான், ஆனால் அவன் அவனை திருத்தி கொள்ள வேண்டும். அங்கே தான் இருக்குது. தவறு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நமக்குள் வேண்டும், நான் செஞ்சது தப்பு, கரெக்டு தான் அவள் சொன்னான், ஆனால் அவள் முன்னாடி நான் அது தப்புன்னு ஒத்துக்கிட்டா எனக்கு அது ஒரு அபிமான பிரச்சனை, மான பிரச்சனை எனக்கு. மனைவிடத்தில் தோற்று போவதா தலை குனித்து நிற்பதா? ஏன் தலை குனிக்கக்கூடாது? அவள் பாதம் கழுகிவிட்டு சேவை செய்கிற அளவுக்கு அவ நமக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறாள் என்பதை நீங்கள் ஒரு கணம் யோசித்து பார்த்தால் தெரியும். அன்பானவர்களே, யாரும் இதை தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நிதர்சனமான உண்மைகளைத்தான் நான் என்னுடைய வயதிற்கு, என்னுடைய அனுபவத்திற்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பக்குவமான விஷயங்களைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
அதற்காக இவர் பெண்களுக்காக வரிந்து கட்டி கொண்டு வருகிறார் என்றெல்லாம் நினைக்காதீர்கள். நான் ஆக்ரோஷமாக பேசவில்லை. நம்மளுடைய குறைகளை ஒருவர் எடுத்து சொல்லும்போது, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால், ஒரு நோய் வந்தால் டாக்டர்கிட்ட போகிறது இல்லையா? அதே நேரத்தில் இந்த கோபப்படுறாங்களே, அது ஒரு மனநோய். ஸோ அது மனநோயின்னு நாம் சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நான் ஒத்துக்க மாட்டேன். நான் என்ன பைத்தியக்காரனா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி அல்ல, அதுக்கும் வைத்தியம் உண்டு, அதுக்கும் வைத்தியம் உண்டு. அதை கட்டுப்படுத்துவதற்கு மெடிடேஷன் போன்ற வழிமுறைகளும் உண்டு. அன்பான வழியில் போவதற்கு நாம் தயாராக இருந்தால் 1000 வழிகள் இருக்கு. வழி தேடுங்கள், கிடைக்கும். இதுதான் உண்மை. எந்த ஒரு சங்கடம் துக்கம் வரும்போதும் அவள் ஓடி வந்து உங்கள் மார்பிலை சாய்ந்து கொள்கிறாள். ஏன்? சின்ன வயசுல இருந்து தாய் தந்தையர் வளர்த்தி ஆளாக்கி, அப்போல்லாம் அம்மாக்கிட்ட போய் கட்டி பிடிச்சாளுவா. ஏன்னா அம்மா தான் ஒரு பொண்ணை பொறுத்தவரையிலும். பசங்க கூட அப்படித்தான் இருந்தாலும் பெரும்பாலான பெண்கள் தான் வந்து தாயிடம் ஓடி போய் கட்டி பிடிச்சாளுவா, அவளுக்கு ஒரு பிரச்சனை. ஆனால் திருமணம் ஆன பிறகு அவள் எங்கே வருவாள்? தனக்கு அடைக்கலமானவன் இருக்கிறான், தன் உயிரானவன், தன் உயிரினும் மேலானவன், அவனுக்காகவே பணி செய்து கிடப்பதே என் நோக்கம் என்று நினைப்பவள் அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு ஆணின், அவளுடைய கணவனின் மார்பில் சாய்ந்து கொள்ளத்தான் அவள் ஆசைப்படுவாள். அந்த நேரத்தில் தட்டி கொடுத்து, ஏன் என்னாச்சு, அதெல்லாம் பரவாயில்ல, விட்டு விடுமா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்று அவளுடைய முதுகில் ரெண்டு தட்டு தட்டி அன்பா அவளை அரவணைத்து ஒரு ஆறுதல் கூறினால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. சொர்க்கத்துக்கே போயிடுவாள். அவள் உங்களுக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராவாள். அப்படிப்பட்ட பெண்களை நாம் தொல்லை கொடுக்கலாமா அவர்களுக்கு? பெண்களும் ஆண்களும் சமந்தானே? சண்டைக்கு வராதீர்கள், சமம் தானே. ஆண் வேறு பெண் வேறு என்று இருக்கா? ஆணுக்கு இப்படியும் பெண்ணுக்கு இப்படியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும் இல்லையா? அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. நாம் யோசிக்க வேண்டிய விஷயம், மனைவி இறைவன் கொடுத்த வரம் என்றுதான் கூற வேண்டும். அவளை அரவணைத்து, ஆதரித்து, கட்டி அணைத்து, அவளை ஒரு நல்ல ஒரு வார்த்தை, இன்னைக்கு குழம்பு அருமையாக இருக்கு, உண்மையிலே அது நன்றாக இல்லைதான், அது அவளோட குற்றம் அல்ல. இன்றைக்கு கடைகளிலே கிடைக்கக்கூடிய பொருள் அப்படித்தான். ஹோட்டலில் போனால் சுவையாக இருக்கிறது, ஹோட்டலுக்கு போனால் சுவையாகத்தான் இருக்கும். அவன் கண்டதெல்லாம் அரைத்து நம்மக்கிட்ட கொடுக்குறான், அவனுக்கு தேவை காசு, நீங்கள் வந்தால் தான் அவனுக்கு பணம். மனைவி அப்படி கிடையாது. தன் புருஷனுக்கு, அவன் குடும்பத்துக்கு ஆரோக்கியம், அவர்களுடைய ஆரோக்கியம்தான் அவளுக்கு முக்கியமே தவிர அங்கு சுவைக்கு அவன் முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. ஆனால் அவன் சமைக்கும்போது சுவை தானாக வரும். ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் உப்பு அதிகமாகலாம், புளிப்பு அதிகமாகலாம். மனித பிறவிகள் தானே, தவறுகள் ஏற்படத்தான். ஒரு வேளை ரெண்டு வேலையா இங்கே குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தன் கத்துவாமா இல்லையா, அம்மா இவன் அடிச்சிட்டான், அது சமரசம் பண்ணி வைக்க போகணும். இல்லை படிப்பு ஏதாவது சந்தேகம் கேட்பான், சொல்லிக் கொடுக்கணும். பக்கத்து வீட்டில் இருக்காங்க, கொஞ்சம் கருவேப்பிலை கொடுங்கக்கா அப்படின்னு வருவாங்க. கவனம் ஒரே மாதிரி இருக்க போகிறதில்லை. ஆஃபீஸில் வேலை செய்யும்போது அப்படி இல்லை, நம்ம இடத்துல உட்காந்து நாம் அந்த வேலையை கான்சன்ட்ரேட்டாக பண்ணிகிட்ருக்கோம். இங்கே அப்படி கிடையாது. கவன சிதறல்களை வந்து நிறைய இருக்கும். ஆகையினால வீடியோ ரொம்ப பெருசாக போய்விட்டால் அது அதனுடைய இன்பம் குறைந்து விடும். ஆகையினால் இன்றைக்கு இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நாளைக்கு மறுபடியும் வருகிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ காண்பவர்கள் எல்லாம் மனசை மாறிக்கொண்டு நல்ல சிந்தனைகளோடு குடும்பத்திலே பழகிக்கொள்ள ஆசைப்படுங்கள், முயற்சி பண்ணுங்கள், எல்லாம் நடக்கும். அகம் பிரம்மாஸ்மி, பிரம்மம் கடவுள் என்பது உள்ளதான் இருக்கு, வெளியே இல்லை. ஸோ தேடுங்கள், உங்களுக்கு எல்லாமே கிடைத்துவிடும். அவன் அருள் கிடைக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அனைவரும் நலமாக இருக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு அன்பான எனது இனிய நண்பர்கள் அனைவருக்கும், என் குழந்தைகள் அனைவருக்கும் ஆசி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.